யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த எட்மன் எல்மோ லீலா அவர்கள் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை ராஜேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான மேரி ஜோசப் லூட்ஸ் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஜோசப் எட்மன் எல்மோ அவர்களின் பாசமிகு மனைவியும், அன்ரோனியஸ் ஜோஷன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ரஞ்சிதம் கந்தசாமி அவர்களின் அன்பு சகோதரியும், ரூபா ஷாமினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், லானா ரியானா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் பின்னர் அறியத்தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு சகோதரி ரஞ்சிதம் நான்கு நான்கு ஏழு நான்கு ஐந்து சுழியம் சுழியம் ஒன்று ஒன்பது ஐந்து சுழியம் சுழியம், மகன் அன்ரோனியஸ் நான்கு நான்கு ஏழு எட்டு ஐந்து இரண்டு இரண்டு ஐந்து ஒன்று மூன்று ஐந்து சுழியம், மகன் ஜோசன் நான்கு நான்கு ஏழு ஒன்பது எட்டு நான்கு எட்டு ஆறு இரண்டு சுழியம் சுழியம் இரண்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.